வணக்கம், நான் டாக்டர் தாரணி பிரியங்கா. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் இருக்கிற நரம்பு பிரச்சனைனால கழுத்து வலி வரும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அது கழுத்து வலினால வந்துட்டு அடிக்கடி வந்து தலைவலி அதிகமாகும். ப்ளஸ் அது அப்படியே வந்து ஷோல்டருக்கு வந்து வலி வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும், கையே வந்துட்டு தூக்க முடியாமல் ஆவாங்க. இந்த மாதிரி கழுத்து நரம்பு பிரச்சனால பல உபாதைகளை வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கழுத்து நரம்பு பிரச்சனைனால அவர் வந்து கையை வந்து தூக்கவே முடியாமல் தான் வந்தார். ரெண்டு கையுமே தூக்கவே முடியாமல் ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர் மாதிரி ஷோல்டர் கம்ப்ளீட்டாக வந்து பெயினோட ஸ்டிஃப்னஸோட வந்திருந்தார். ஸோ அவருக்கு நம்ம சித்தால என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நம்ம இங்கே ஹாஸ்பிட்டலில் தங்க வச்சு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், ப்ளஸ் இப்போ அவருக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவரே சொல்கிறாரு, பாருங்க.
வணக்கம் மேடம். நான் வந்து சென்னை திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத இடம் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு மூணு வருஷமாக எனக்கு இந்த லெஃப்ட்டு இந்த கை மேலே தூக்க முடியாது, சைடில் போக முடியாது. நான் ஒரு ஒரு இடத்துல பீஸை கொடுத்து பீஸு கொடுத்து ஓய்வாக போயிட்டேன். ஒரு ஆளுக்கு ஒரு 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 கிளினிக்கு போக போக ரெண்டாயிரம், மூணாயிரம், ஆயிரம் கணக்கே கிடையாது. நம்ம இருட்டுள்ள குண்டு ஊசி தேடுற மாதிரி தேடி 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 எனக்கு சலிச்சு போச்சு. சாதாரணமாக ஒரு நாள் வீட்டில் உக்காந்துன்னு ஒரு செல்லில் வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். பார்த்துன்னு இருக்கும்போது உங்கள் கிளினிக் என் கண்ணில் ஒரு வெளிச்சமாக தென்பட்டது. தென்பட வரும்போது சரி என் மனசில் ஒன்று பட்டது, எவ்வளோ நம்ம பார்த்துட்டோமே, இந்த இடம் போய் பார்க்கறதால ஒன்றும் தப்பாகிட போகிறதில்ல, இத்தனை நாளைக்கு குண்டு ஊசி வந்து இருட்டில் நம்ம தேடிட்டோம், இந்த ஒரு வாட்டி தேடுறதுல என்ன தப்பு இருக்குது. அந்த மாதிரி தேடி வந்த இடம் தான் இந்த கிளினிக்கு. இந்த கிளினிக் வந்து வந்து முதல் நாள் கொஞ்சம் மனசு ஒரு எனக்கு ஒரு திருப்தி இல்லாத இருந்தது. என்னடா ஒன்றுமே வந்து இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான் ஒரு ஒரு இதில் இருந்தது. ரெண்டாம் நாள் மூணாம் நாள் போக போக எனக்குள்ள ஒரு நம்ம எப்படி தட்டில் திருப்தியாக சோறு சாப்பிட்டு சோப்பு சோ சாப்பாடை போட்டு திருப்தியாக சாப்பிட்ற ஒரு திருப்தி வருது. மூணாம் நாள் ரெண்டாம் நாள் ஆக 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 என்னோடய எனர்ஜி வந்து நல்லா அப்படியே ஃப்ரீ ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மேலே வந்து இப்போ நல்லா ஃப்ரீயாக இப்படி தூக்குறேன், இப்படி இறக்குறேன், கை பின்னால் போகிறேன். இது காரணம் வந்து நம்ம இந்த கிளினிக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கடவுளுக்கு போகிறோம், சாமி பார்க்குறோம், ச கோயிலில் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எங்கெங்கேயோ கடவுளை தேடுறோம். இங்கே இருக்கிற கடவுள் எனக்கே தெரியாது, இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சுது. இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்களும் வாங்க, நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எத்தனை நேரத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு வாட்டி முயற்சி பண்ணி இங்கே வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டே பண்ண தேவையில்ல, நீங்கள் வந்து பார்த்துட்டாவே போதும். அவங்களோட முகத்துக்காகவே உங்களோட உங்களோட நோயெல்லாம் இந்த இடத்துல வந்து குணமாகும். இதோட என்னோட நம்பிக்கை. இப்போ திருத்தணிக்கு போகிறோம், திருப்பதி போகிறோம், நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்பிக்கை தானே வச்சு போகிறோம், எந்த ஒரு பணம் கொடுக்குறதில்ல. அந்த மாதிரி ஒரு கிளினிக்கை தேடி வந்த பிறகு நீங்கள் அதை உள்ளே வந்த பிறகு தான் அது என்னன்னு அது தெரிய வரும், மற்றவங்களுக்கு புரிய வரும். இதுதான் நான் சொல்ல வேண்டியது.
ம் சரிங்க சார். இப்போ கை உங்களுக்கு எப்படி இருக்குது?
இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது மேடம்.
நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நல்லா மேலே தூக்குங்க, கை மேலே தூக்குங்க.
ஒன்று
ஓகே, பின்னாடி பெண்ட் பண்ணுங்க, கை நல்லா மடக்குங்க, நல்லா நல்லா மடக்க முடியுது. சரிங்களா சார்? உங்களுக்கு இங்கே என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம கொடுத்தோங்கிறது நீங்கள் சொல்லிடுங்க. ம்.
இங்கே வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கேரளா வர்மா காலம் மாதிரி வந்துட்டு நல்லா நெட்டுக்கிட்டு நல்லா வந்து அதுமாரி வந்து சூடு ஒத்தடம் நல்லா வெம்மையாக இருந்து நல்லா தக தகதன்னு கொடுத்தாங்க. அதுமாரி பத்து போட்டாங்க. சுக்கில் நல்லா அரைச்சி வச்சு பத்தில் போட்டால் நல்லா உடம்புக்கு நல்லா நல்லா இருந்தது. இங்கே சொல்கிறதுக்கு வாய் இல்லை. ஏன்னா இங்கே வந்து நான் ஒன்று ஒன்று ரெண்டு சொல்லலாம், ஒன்று சொல்லாத மறந்து போகலாம். இப்போ நான் எப்படி இங்கே வந்து உணர்ந்தனோ நீங்கள் அந்தமாரி இங்கே வந்து உணர்ந்தாதான் அது என்னான்னு புரிய வரும். இப்போ நான் சாப்பிட்ட சாப்பாடு என்ன சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியாது. அதேமாரி தான் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தா தான் தெரியும். நான் ஒரு ஆள் சொல்லத்தால நீங்கள் உணர முடியாது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கத்தால நீங்கள் உணர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கிட்ட நின்று பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் அதை உணர முடியும். நான் பக்கத்தில் இருந்து பார்த்தவன் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். ஆமாம், இந்த கிளினிக் வாங்க, நல்லாயிருக்கும்.
ஓகே, இவருக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வர்மா ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம், பத்து வந்து கொடுத்துருக்கோம், ஒற்றடம் வந்து போட்டிருக்கோம், அப்புறம் வந்து கடிவஸ்தி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இவருக்கு வந்து இங்கே தங்கி பார்க்குறதுனால வந்து பத்திய சாப்பாடோட சேர்த்து மருந்து உள்ளார இன்டர்னல் மெடிசன்ஸாகவும் மருந்தும் ப்ளஸ் எக்ஸ்டர்னல் தெரப்பீஸும் சேர்ந்து கொடுத்தனால வந்து இவருக்கு வந்துட்டு நல்லாவே க்யூர் ஆயிருக்கு. சார், நீங்கள் இங்கே வந்து தங்கி எத்தனை நாள் ஆச்சு?
நான் தங்கி இன்னொரு அஞ்சு நாள் ஆகுது மேடம்.
ஓகே, ஸோ இந்த ஃபைவ் டேஸ்லேயே வந்துட்டு அவருக்கு நல்லா கையை தூக்க முடியாமல் வந்து அவர் வந்து இப்போ நல்லா வந்துட்டு கை மூவ்மெண்ட் எல்லாமே தூக்குறாரு. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் அவரை தங்க வச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவருக்கு என்னென்ன மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பீஸ் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதுட்டு பாருங்க.
நீங்கள் இப்போ வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கழுத்து நரம்பு பிரச்சனைனால ஷோல்டர், அதாவது ரெண்டு ஷோல்டரில் ப்ராப்ளம் ஆகி ரெண்டு கையுமே தூக்க முடியாத ஒருத்தர் வந்து இப்போ five days just five days treatment அவருக்கு வெளி பிரயோகமாகவும் ப்ளஸ் உள்ளார கொடுக்குற மருந்துனாலையும் வந்துட்டு அவருக்கு எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கிறாரு, எவ்வளோ தூரம் கை வந்துட்டு அவரால் சுத்தக்கூட முடியுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சித்தால எல்லா விதமான கம்ப்ளைண்ட்ஸ்க்குமே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.